ஃபேமிலிஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ, ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ସୁଖ ଥାନ୍ତୁ। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. நான் வந்து வளையல் வாங்குறதாகட்டும், கம்மல் வாங்குறதாகட்டும், ஸ்டிக்கர், இந்த மாதிரி எனி திங் வந்து வெளில போக முடியாது அப்படின்னும் போது நான் இங்கே வந்து எப்படி வாங்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் உங்களுக்கு போட்டிருப்பேன். பட் இப்போ வந்து அவங்கக்கிட்ட என்னென்ன இருக்குது எல்லாமே நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் வந்து அங்கேயே வாய்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நிறைய பேர் வந்ததுக்கப்புறம் என்னால் வாய்ஸை வந்து கண்டினியூ பண்ண முடியல. அதனால் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிறேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் எனக்காக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் நீங்கள் என்ன சேனலில் பார்க்குறீங்கன்னா please like and share, subscribe பண்ணிட்டு பாருங்க. Thank you so much. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், குட்டி பையனும் வந்து எங்கள் கூடயே வந்திருக்கான். அவன் வீட்டில் இருந்தான். சரி, அவங்க வந்து இவங்க வந்து ஒம்பது மணி பத்து மணி அந்த மாதிரி தான் வருவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டாங்க. ஸோ அதனால் குட்டி பையனையும் கூட்டிகிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் இது கையில் மாமியார் கிட்ட காட்டிகிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, இது வந்து மஞ்சள். இவங்கக்கிட்ட வாங்கும்போது கொஞ்சமாக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாவே ஒரு கடுகு அளவுக்கு தான் நான் எடுத்துக்குப்பேன். அதுவே வந்து ஃபேஸ் ஃபுல்லாக, அதுக்கப்புறம் நெக்கு அதுக்கெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அதனால கொஞ்சம் பேக்கெட்டாக நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் மாமியாருக்கு வந்து கொலுசு வாங்கிட்டு இருந்தாங்க. கொலுசு இல்லை கருப்பாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால டிசைன்ஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ இவ்வளோ டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மாமியார் வந்து நல்லா கொலுசு இருக்கிற மாதிரி, சவுண்ட் வர மாதிரி, ஜல ஜலன்னு இருக்கிற மாதிரி தான் போடுவாங்க. ப்ளைனாக இருக்கிறது வந்து அவங்களுக்கு பிடிக்காது. அதனால் மொத்தமாகவே வந்து தூக்கி மேலே போட்டாங்க. நானும் தேடி பார்த்துட்டு இருந்தேன், அதில் வந்து அதிகமாக கொலுசு இருக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. மொத்தமாகவும் இந்த மாதிரி பார்க்கவும் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. பட் வந்து சிங்கிள் சிங்கிளாக பார்க்கும்போது ரொம்பவே வந்து மெலிசாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. குட்டி குட்டி சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு போடுற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் நல்லாவும் இருக்காது. அதனாலேயே வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமியாரும் பார்த்துட்டு இருந்தோம். பெருசாக கொலுசு வந்து அந்தளவுக்கு கலெக்ஷன் வச்சல. போன வாட்டியும் வந்திருந்தார். இவர் தான் அவர். இவர் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமாக வராங்க. நான் மாமியார் கிட்ட கேட்டிருந்தேன், இவங்க எவ்வளோ நாள் வருவாங்க மாமி அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு இருபது வருஷமாக வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. எல்லாமே இவங்ககிட்ட வாங்குவாங்க. இப்போ வாங்கின பொருள் எல்லாமே வந்து கடனாக தான் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் காசானதுக்கப்புறம் நாங்கள் கொடுத்துருவோம். இவங்கக்கிட்ட வளையல், கம்மல், அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் போடுற மாதிரி கொலுசு, மெட்டி, தாலி, ஸ்டிக்கர் போட்டு இந்த மாதிரி நிறைய நம்ம என்னென்ன எல்லாமே இதில் இருக்காது அப்படின்னு நினைக்கிறோமோ எல்லாமே இருக்கும். மாமியார் வந்து போட்டு பார்க்கும்போது வந்து ரொம்ப வந்து மேலே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப குட்டியாக இருக்கிற இருக்கிறதுனால மாமியார் சொன்னாங்க, ரொம்ப குட்டியாக இருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்டு இருக்கும்போது, சரி நான் நாளைக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதனால் நானும் சரி.
அப்படின்னு சொல்லிட்டு நானும் சும்மா ஆகிட்டேன். நான் ஆல்ரெடி வாங்கியிருந்தேன், அதனால் எனக்கு வேண்டாம், மாமியாருக்கு மட்டும் வாங்கலான்னு பார்த்தேன். கொலுசு இல்லாமல் டிசைன்ஸ் வந்து நல்லா இருந்துச்சு. மாமியார் வந்து கொலுசு இல்லாமல் நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நானும் அதுக்கப்புறம் சும்மா ஆகிட்டேன். சரி நீங்கள் நாளைக்கு வாங்கிட்டு வந்து கொடு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அவங்கக்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தேன். வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருக்கும்போதே வந்து பசங்க வந்து ரொம்ப கத்திக்கிட்டே இருக்காங்க. அதனால தான் என்னால் வாய்ஸ் ஓவர் கொடு பாதி பாதியிலே நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட குங்குமம் கேட்டிருந்தேன், குங்குமம் வேணும்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் குட்டி பையன் அடம் பிடிச்சிட்டு இருந்தான், வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து ஸ்டிக்கர்ஸ் கேட்டிருந்தேன், கொஞ்சம் நல்ல நல்ல ஸ்டிக்கர்ஸ் எல்லாமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே ரவுண்ட் ரவுண்டு பொட்டாக தான் இருக்குது. டிசைன் வந்து எனக்கு அந்தளவுக்கு பிடிக்கல. அவர்கிட்ட கேட்டிருந்தேன் கொஞ்சம் லென்த்தாக இருக்கிற மாதிரி இல்லைங்களா அப்படின்னு சொல்லிட்டு. லென்த்து யாரும் வாங்க மாட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் சரி வந்து எனக்கு குங்குமம் மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னேன். இங்கே பாருங்கள் குங்குமம் வந்து எந்த கலரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவங்கக்கிட்ட இந்த பொருள் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்குல்ல, எல்லா பொருளுமே வந்து இருக்கும். ரிப்பன்ஸு, வளையல் எல்லாமே பின் டு பின். அது நம்ம வந்து உட்கார்றதுக்கு ப பாய், சின்ன பாய் மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அது எல்லாமே இருக்கும் இவங்கக்கிட்ட. சாமான் தேய்க்கிற நார் அது எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அதை வந்து ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க. இது வந்து எங்களுக்காக வாங்கிக்கிட்டோம். ரெண்டு கலர் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. வந்து ஒன்று வந்து பியூர் ரெட்டு, இன்னொன்று வந்து கொஞ்சம் மெரூன் மிக்ஸ் ஆன மாதிரி ரெட்டு. இந்த ரெட்டுமே நம்ம ரெண்டுமே மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து போட்டுக்கிறோம் அப்படின்னா செம்ம கலர் வரும் இது. ஸோ அதனால் நான் வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டேன். இங்கே வந்து இப்படி தான் ஓப்பனாக தான் கொடுப்பாங்க. அதனால் நான் வாங்கி வச்சுக்கிட்டேன். இதுவே கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் எங்களுக்கு போகும். நானும் மாமியார் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எங்களுக்கு ஒரு வருஷம் வரைக்கும் போகும். அதனால் அந்த இருபது ரூபாய்க்கே வாங்கி வச்சுக்கிட்டோம். ஏன்னா இதில் வந்து அவ்வளோ குங்குமம் இருக்கும். நம்ம வந்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவ்வளோ குங்குமம் இருக்கிறது வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வளையல் பார்த்துட்ருந்தேன். இங்கே ஒரு அக்கா வந்து பார்த்துட்ருந்தாங்க அவங்களுக்கு வளையல். எனக்கும் சரி ஒரு வளையல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். நிறைய நிறைய ரேட், ரொம்ப ரேட்டாக கூடுதலாக சொல்லிட்டு இருந்தாங்க, இரநூத்தி ஐம்பது ரூபா. ஆனால் இந்த அண்ணா வந்து எங்களுக்கு எப்போவுமே வந்து அந்தளவுக்கு ஓவராக ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நாங்கள் கடனாக வாங்கிக்கிறோன்னா கூட சரிம்மா எடுத்துக்கோ, நான் நெக்ஸ்ட் வாட்டி வரும்போது பணம் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அதனாலே இவர்கிட்ட அதிகமாக பொருள் வாங்குவாங்க எல்லாருமே நிறைய பேர். அதுக்கப்புறம் அந்த அக்காவும் ரேட்டு பார்த்துட்டு ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஏன்னா அந்தளவுக்கு ஒர்க்ஸ் எல்லாமே இருக்குது. அதனால தான் வந்து அவங்களும் வாங்கலை.
அதுக்கப்புறம் வந்து அவங்கக்கிட்ட ஸ்டோன் வச்ச மாதிரி வளையல் கேட்டிருந்தேன். நாலு பக்கமும் வந்து சிங்கிள் சிங்கிள் டைப்பில் போடுற மாதிரி. அதையும் வந்து கேட்டிருக்கும்போது இந்த மாதிரி காட்டிக்கிட்டு இருந்தாங்க ஒவ்வொன்றா. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை எடுத்துக்கோமா. இங்கே வந்து மருமகளே அப்படின்றதுக்கு வந்து பொஹுமா அப்படின்னு சொல்லுவாங்க. பொஹு அப்படின்னா மருமக அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த ஒரு வளையல் பார்க்கும்போது ஸ்டோன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஒயிட் கலரு. அதுக்கப்புறம் அந்த சைடில் எல்லாமே வந்து ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு இருந்தாங்க. சாரி, பேக் சைடில் வந்து குட்டி பசங்க வந்து ரவுண்டு ரொம்ப ராவடி பண்ணிகிட்ருக்காங்க. என்னால் நான் இவ்வளோ நேரமாக வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினச்சிட்டே இருக்கும்போது எல்லாமே அவங்க வந்து டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால் மன்னிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு வளையல் பாருங்கள். இந்த ஒரு வளையல் ரெண்டு செட்டு எடுத்து வச்சேன். பட் அது என்னென்னா அது ரெண்டு சைஸுமே எனக்கு பத்தலை. அதனால் இந்த ஒரு பிங்க் கலர் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். பாருங்கள், பிங்க் கலர் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது ஒன்று எடுத்து கொடுத்தாங்க. திருப்பி இன்னொரு கலருமே வந்து எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. அதுதான் எனக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்பவே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த கலரு ஒரு மாதிரி லைட்டு ஸ்கை ப்ளூ மாதிரி, அதுவும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் கொடுத்துட்டேன், இதுவும் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு வாங்கிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லி சொன்னார். சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள், அவங்க கையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கலர் லாஸ்ட்டில் இந்த கலர் இருக்கிறது க்ரீனிஷாக இருக்குது. ஆமாம், நேராக பார்க்கும்போது கொஞ்சம் ஸ்கை ப்ளூ கலர் தெரிஞ்சிச்சு. வீடியோவில் பார்க்கும்போது கொஞ்சம் க்ரீனிஷாக தெரியுது. அதுக்கப்புறம் பிங்க்கு, ப்ளூ, ரெட்டு நிறைய வந்து வளையல் வந்து ரெட் கலரில் இருக்கும். ஸ்டோன் வச்சது வந்து ஹெவியாக இருக்கும். இங்கெல்லாம் நிறைய டிசைன்ஸ் காட்டுவாங்க. பொம்மா அவன் நீங்கள் தேடுற மாதிரி கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புதுசாக ஏதாவது யூனிக்காக இருக்கிற மாதிரி தான் வாங்கி வாங்கணும். அதனாலேயே நான் வந்து நிறைய தேடுவேன். ஆனால் அவர் எனக்கு ஏற்ற மாதிரியே வாங்கி கொடுத்துருவாரு. இங்கே பாருங்கள், குட்டி குட்டி கம்மல், குட்டி குட்டி மோதிரம், பொட்டு, அதுக்கப்புறம் வந்து கம்மல். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நைஃப் பாலிஷு, மெஹந்தி, ஊசி, நூல், ஸ்டிக்கர் பொட்டு எல்லாமே வச்சுருந்தாங்க. நானும் அவர்கிட்ட கேட்டேன். பாருங்கள், கிளிப் எல்லாமே இருக்குது. அந்த பெயின் சீப்புரும் பார்த்தீங்களா, அந்த சீப்பு இது இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கப்புறம் ஒலத்தா எல்லாமே இருந்துச்சு. நானும் அவர்கிட்ட கேட்டிருந்தேன் ஸ்டிக்கர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஒரு வேளை அவர் வருவேன்னு சொல்லிட்டு வராமல் போயிடுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். அதனால நான் இது சேஃப்டிக்கு ஒரு இது எடுத்து வச்சுக்கலாம், தமிழ்நாட்டுக்கு போகிறதுக்கு தேவைப்படும்ல அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு ஸ்டிக்கர் வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கீழேயும் பார்த்தேன், சரி அது இதை விட இன்னும் கொஞ்சம் நல்லா டிசைன் இருக்கிற மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது எல்லாமே ஃபுல்லாக ஸ்டோன் வச்ச மாதிரி தான் இருந்துச்சு. அதனாலே அதுக்கப்புறம் இது ஒன்று பார்த்தேன், அது ரொம்ப குட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு இதுதான் கடைசியில் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். பாசிமணி எல்லாமே எப்படி தொங்க போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இங்கே வந்து கொஞ்சம் வயசானவங்க, மாமியார் அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாமே தாலி நான் எப்படி போடுவேனோ அந்த மாதிரி போட மாட்டாங்க. இந்த மாதிரி ம மணி தான் போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வளையல், கண்ணாடி வளையல் வந்து காட்டிகிட்டு இருந்தார். நானும் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் இப்போ கையில் வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை தான் நான் எடுத்துக்கிட்டேன். சரி இதுவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வண்டி வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ திங்ஸ் இதுக்குள்ளே இருக்குது. ஹேர் பேண்ட்ஸ்லேருந்து எல்லாமே இதுக்குள்ளே அவர் வச்சுக்கிட்டு தான் இருப்பார். வண்டி வந்து வந்து வந்துடுது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நின்றுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் கடைசியாக வந்து சங்கு வளையல் வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து கவர் பண்ணியிருக்கேன். என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே பாய் எல்லாருக்கும்.